தோழர்களே, தந்தை பெரியார் கடவுள் மறுப்பை தீவிரமாக சொல்கிறார். அதாவது 1926லேருந்து 73 அவருடைய இறுதி பேருரை வரைக்கும் தன்னுடைய சிலையில் கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை உருவாக்கியவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி அப்படிங்கிற எழுத்துக்களை, அந்த கருத்துக்களை பதிய வைக்கிறார். இதுதான் என்னுடைய சிலையில் இருக்க வேண்டிய கருத்துக்கள் அப்படிங்கிறார். அவர் வாழ்நாள் முழுக்க இந்த சமூகத்தை, இந்த வீழ்ந்துவிட்ட இந்த சமுதாயத்தை மீண்டும் நிறுத்தணும்னா, மீண்டும் இந்த சமுதாயம் மற்ற சமூகங்களைப் போல, மற்ற நாடுகளைப் போல வளர்ச்சி அடைந்த ஒரு சமூகமாக மாற வேண்டுமானால் இந்த சமூகத்தில் இருக்கிற கடவுள் நம்பிக்கை ஒழிக்கணும், பார்ப்பனர்களுடைய சூழ்ச்சியை அழிக்கணும் அப்படிங்கிறார். அந்த பார்ப்பன சூழ்ச்சி என்ன அப்படின்னா, பழைய காட்டுமிராண்டி தன்மைக்கு இவர்களை அழைத்து போகிறாங்க. நீங்கள் வந்து கிரீக், ரோம், எகிப்து எந்த நாட்டில் பார்த்தாலும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி, இதாவது இது நம்ம ஊர் கிரீடம், அது அவன் ஊர் கிரீடம், அவன் ஊர் ஆயுதத்தை வச்சு அவன் பண்ணான். அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்கள் இப்படிப்பட்ட சிலைகளை வணங்குவது மடத்தனம், மூடத்தனம். கடவுள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் முதல் இந்த அறிவே வந்து அவனுக்கு 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி துவங்கிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் நாம் அதே அறிவில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது எந்த பொம்மைகளை ரிப்பேர் பண்ணுற ஒரு இடம், அதாவது இந்த பித்தளையோ ராகியோ, இதை பாருங்க, இந்த கை உடஞ்சி போச்சு. நல்லா பார்த்தோம், கை உடஞ்சி போய் இதை வந்து ஒட்டுறதுக்காக இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கான். என்ன இதை இதை இதுவும் ஏதோ சிங்க வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு காலெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தோழர்களே, நல்லா சிந்திக்கணும். இந்த மாதிரி ஒரு உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்மைங்க மாதிரி இது ஒரு பித்தளையில் இருக்கு, அவ்வளவுதான். இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு இந்த கையே ரிப்பேர் பண்ணிக்க முடியாத கடவுள் உங்கள் கையை ரிப்பேர் பண்ணுவாரா? இந்த தன்னுடைய வாகனத்தை ரிப்பேர் பண்ண முடியாத கடவுள் உங்கள் வாகனத்தை ரிப்பேர் பண்ணுவாரா? இது பொம்மை, இது முழுக்க முழுக்க ஒரு பொம்மை. இதுக்கு வந்து இப்படி இதில் வில்லு வச்சா ராமர்ன்னுவான், என்ன இதுக்கு வேலை வச்சா இது நேராக நின்னா முருகர்னுவான், விஷ்ணுன்னுவான். இப்படி இந்த பார்ப்பனர்கள் உங்களை ஏமாற்றுகிறான். இதை வந்து இப்போ ரிப்பேர் பண்ணிட்டான். இதை ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்தது ஒரு பசுமாட்டையும் எடுத்துன்னு வந்திருக்கிறான் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இது மாதிரி ஒரு பொம்மை, பசு பொம்மையை.
இது ஒரு நாளைக்கு பசு மேலே வந்தார், ஒரு மேலே சிங்க வாகனத்தில் வந்தாருன்னு உங்களை ஏமாற்றுகிறார்கள். இப்படிப்பட்ட சிலைகளை வைத்து பார்ப்பனர்கள் கோயில்களை கட்டி, ஒரு சிலை ரெண்டு சிலையில் கோடிக்கணக்கான பெயர்களில் கோடிக்கணக்கான சிலைகளில் உங்களுடைய மூளையை மழுங்கடிக்கிறான், உங்களுடைய தன்னம்பிக்கையை ஒழிக்கிறான். நீங்கள் எதற்கெடுத்தாலும் இந்த மாதிரி பொம்மைகளை நம்பி போய், இந்த பொம்மையால் என்ன முடியும்? இந்த பொம்மையால் என்ன முடியும்? கை உடைஞ்சு போன பொம்மை, இந்த பொம்மையை வச்சுக்கிட்டு இவன் இது மேலே வச்சுக்கிட்டு ஊர்வலம்னா அது பின்னாடி சுவாமி அப்படின்ட்டு வரம் கேட்கறது ஓடுறியே, உன் நேரத்தை உன் பணத்தை இதை வந்து திருச்செந்தூரில் இழுத்துன்னு போனால் கூட இதை பார்க்கறதுக்கு ஓடுற. இது இப்படி இருந்தால் உன்னுடைய அறிவு, உன்னுடைய சமூகம், இளைஞர்களே விழிப்பு. உங்களுக்கு ஒரே ஒரு தலைவன் தந்தை பெரியார்.
என்னை வளர்ப்பவனே.